Peacemakers of Christo.
முதல் மணி ஜெபத்திலே இன்று உன் நிஜமான பக்தி எதன் மீது, யார் மீது, அது உண்மையானதா? யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் 22வது வசனத்திலே, யாரை வழிபடுகிறீர்கள் என தெரியாமல் நீங்கள் வழிபடுகிறீர்கள், ஆனால் நாங்கள் தெரிந்து வழிபடுகிறோம். யூதரிடமிருந்தே மீட்பு வருகிறது. கடவுள் உருவமற்றவர், அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அப்பா உம்முடைய திருவசனம் கூறுகிறது, யாரை நீங்கள் வழிபடுகிறீர்கள் என்று தெரியாமல் வழிபடுகிறீர்கள் என்று. ஆமா ஆண்டவரே, இன்று ஏசப்பா உன்னை பற்றி கொள்ளாதவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா உன்னிடத்திலேயே வாழ்வு இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, நீதி இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. ஆத்ம பலனை நீர்தான் கொடுப்பீர் சுவாமி. ஏசப்பா சுகத்தை கொடுக்கிறவர் நீர்தான், பலத்தை கொடுக்கிறவர் நீர்தான், வளத்தை கொடுக்கிறவர் நீர்தான் ஐயா. ஆதியும் நீர்தான், அந்தமும் நீர்தான் ஆண்டவரே, விண்ணிலும் நீர்தான், தூணினிலும் நீர்தான் சுவாமி. ஏசப்பா உன்னை பற்றி கொள்ளாமல் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இன்று தாயத்துகளை பற்றி கொள்கிறார்கள், தகடுகளை பற்றி கொள்கிறார்கள், சிலைகளை பற்றி கொள்கிறார்கள், மண் பானைகளை பற்றி கொள்கிறார்கள், தேங்காயை பற்றி கொள்கிறார்கள், எலுமிச்சை பழத்தை பற்றி கொள்கிறார்கள், மிளகாயையும் உப்பையும் மிளகையும் பற்றி கொள்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா மாலைகளையும் மெழுகுவர்த்திகளையும் பற்றி கொள்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, உள்ளத்துக்குள்ளா இருந்துதான் ஒருவன் ஜெபிக்க வேண்டும் என்று நீர் கூறியிருக்கிறீர் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, உள்ளத்தை அர்ப்பணிக்காத உள்ளங்கள் எத்தனையோ எத்தனையோ, உள்ளங்களை அர்ப்பணிக்காத இல்லங்கள் எத்தனையோ எத்தனையோ சுவாமி. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, இன்னைக்கு கணவன்கிட்ட, மனைவி கிட்ட, தாய் கிட்ட, தந்தை கிட்ட, மகன்கிட்ட, மகள்கிட்ட ஆண்டவரே விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது. இளம் பிள்ளைகளிடம் விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. நம்ம சம்பாதிக்கணும், ஜாலியா இருக்கணும். நம்ம சம்பாதிக்கணும், ஊரெல்லாம் சுத்தணும். நம்ம சம்பாதிக்கணும், குடிக்கணும். நம்ம சம்பாதிக்கணும், ஆடம்பரமா இருக்கணும் என்ற மனத்தன்மைகள் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்திருக்கிறது சுவாமி. ஏசப்பா தெய்வமே, காம பிசாசுகளிலும் மோக பிசாசுகளிலும் விழுந்து ஆண்டவரை மாய மந்திரங்களை தந்து ஆண்டவரை ஜாதிகளிடம் விழுந்து அப்பா ஜாதகத்திடம் விழுந்து குறி சொல்லுகிற இடத்துல விழுந்து ஜோதியரிடம் விழுந்து ஆண்டவரே இன்று எத்தனையோ பிள்ளைகள் வழி தவறி போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகம் மனிதரையும் மந்திரவாதிகளையும் நம்புகிறது ஆண்டவரே. குறிகளையும் காலங்களையும் கணக்கிட்டு வைத்திருக்கிறது ஐயா. ஏசப்பா, உன்னையே நம்பாதவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, தெய்வீக கர்த்தாவே, உம்முடைய திரு உடலும் திரு ரத்தமும் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஜீவ தண்ணீரும் ஆண்டவரே ஜீவ ரத்தமும் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது ஆண்டவரே. அப்பா, உம்முடைய விழாவிலிருந்து பீரிட்டு எழுந்த அந்த ஜீவ தண்ணீரும் அந்த ஜீவ ரத்தமும் எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது என்று நாங்கள் விசுவசிக்காமல் போய்விட்டோம் சுவாமி. இயேசுவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க. விசுவாசம் குறைஞ்சு கொண்டே இருக்கிறதா ஆண்டவரே. குடும்ப ஜெபங்கள் இல்லாமல் போகிறதா ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பயந்தவர்களாக ஆண்டவரே என்னாலும் ஆண்டவரே பதட்டத்தோடையே வாழ்கிறவர்களாக இருக்கிறோம் ஐயா. எங்கள் காரியங்கள் நிறைவேறுவதே இல்லை சுவாமி. ஏசப்பா, எங்களுடைய விசுவாசம் ஆண்டவரே குறைந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, சோதனைகள் மேலே சோதனைகள் எங்களை தாக்கிக் கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. இந்த உலகத்தை எதிர்த்து போராட முடியலப்பா, என் குடும்பத்தை தாங்க முடியலப்பா, என் குடும்ப சுமைகளை சுமக்க முடியல ஆண்டவரே. இயேசுவே, இந்த பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவராகிய கர்த்தாவே. இந்த உலக பொருட்களை நாங்கள் நம்ப கூடாது ஐயா. உன்னையே நம்புகிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற கரங்களை எழுப்புங்க ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிற சுரங்களை எழுப்புங்க ஆண்டவரே. இயேசுப்பா, உன்னையே காண்கிற கண்களை திறந்து விடுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உன் பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.